என்ன என்ன சொன்னாலும் நீங்க நம்ப போறது ஒண்ணு மட்டும் சத்தியமா புரிஞ்சுக்கிட்ட இது வரைக்கும் இந்த அளவுக்கு என்ன விரும்பின ஒரே உயிர் இது நிச்சயமா உங்களை மனைவியத்துக்கு நான் தயாரா இருக்கேன் ஓகே ஓகே

Yeah yeah <laughs> உங்க தூக்கத்தை கற்றுட்டே இல்லை போலீஸ் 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 கூப்பிட்டு போத ரொம்ப அனுபவிச்சுக்க நான் உங்களுக்கெல்லாம் இல்ல நான் என் மனசாட்சி பயப்படுறேன் அதனால தான் உங்களை பார்க்க வந்த இப்போதான் எனக்கு எல்லாம் புரியுது புரியுது என் மேலாத்திரம் வர்றத

இப்ப நான் வந்தது உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக இந்த வாழ்க்கையின்னு ஒரு வாரமோ பத்து நாளோ தான் வித்யாசாகர் என்னை பத்தி நீங்க அதிகமாக தெரிஞ்சுக்க வேண்டாம் அது உங்களுக்கு கசப்பா இருக்கும் நான் வாழ்க்கையில ஏற்றுக்கிட்டே அவர் உரம் காரணமா எனக்கே பிடிக்காத தொழில ஈடுபட்டு இருக்கேன் உங்களுக்கு ஒப்புதல் இருக்கா நல்லா இருக்கு சார் இது இந்த சில நாட்கள்ல இந்த தொழில் நான் ஒரு முடி கட்டிடுறேன் எனக்கு தெரியும் என்னால உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கு அதை வச்சு உங்க தாயாரோ உங்க மனைவியோ உங்களை தப்பா எடை போட்டு விடக்கூடாது இந்த உண்மையை நீங்க அவங்க கிட்ட சொல்லணும் அத சொல்லத்தான் நான் இங்க வந்தேன் நமக்கு அப்படி எல்லாம் யாரும் இல்ல தனி கட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் பயப்பட வேண்டாம் ஐ ஆம் அட் யுவர் சைட் இன்னொரு பத்து நாளைக்கு நீங்க எங்கேயோ வெளியே போக வேண்டாம் ஏன்னா எனக்கு வேண்டாதவர்களாக உங்களுக்கு ஏதாச்சும் தொல்லைங்க ஏற்படலாம் அதனால சொல்றேன் பத்து நாளைக்கு அப்புறம் வெளியே வந்தா உங்க விரோத மாறி போடுவாங்களா பயப்பட வேண்டாம் நான் சொன்ன சில நாட்களுக்கு அப்புறம் நான் யாருங்கிறது எல்லாருக்கும் தெரிவிக்க போறேன் அதுக்கப்புறம் நீங்க நிம்மதியா இருக்கலாம் உங்க வார்த்தை எப்படி ரொம்பருது இன்னைக்கு நானா உங்களை தேடி வந்திருக்கேன் இதுக்கு மேலும் என் மேலும் உங்களுக்கு அவநம்பிக்கையா

இப்போ நீங்கள் கடனாலே இல்லை என் வார்த்தையை என்ன காப்பாற்றிட்டேன் இப்போது அப்பா மகனாக இருந்து முதல் தடவை உங்கள்கிட்ட ஒரு உதவி கேட்க போகிறேன் அம்மாவை நீங்கள் அவங்களுடைய எளிமையான குரலுக்கும் குணத்துக்கும் விரும்பின மாதிரியே இன்னைக்கு நானும் ஒரு பொண்ணை விரும்புகிறேன் எனக்கு குடும்பமே புரியாத நிலைமை கல்யாணத்தை சம்மதிக்கிறதா இல்லை நான் யாரும் எங்கிறது எல்லாருக்கும் சொல்லிடுறதா நீங்கள் தான் வழி காட்டணும் என்ன சொல்லி சொல்லாம்

காத்தடிக்குது அவன் யாரு உன் கூட வந்தவன் அவிட உன்னை பெட்டரா தெரியுதா சந்தேகமா என் கூட வந்ததே எனக்கு அண்ண மர வேணும் தூரத்து சொந்தம் பக்கத்து ஓஹோ நேத்து வரைக்கும் அந்த அண்ணா இந்த பக்கம் வரலையே நேத்து வரைக்கும் நான் கேசல கட்டிட்டு இருந்தேன் அந்த அண்ணனுக்கு எல்லாம் நான் கண்ண படல அப்படி பார்த்தா இன்னைக்கு அண்ணன் சொல்லி ஒருத்த வருவான் நாளைக்கு கட்டிக்கிறேன்னு ஒருத்த வருவான் இன்னும் சொல்ல போனா ஏற்கனவே உன்னை கட்டிக்கிட்டேன்னு சொல்லி கூட ஒருத்த வருவான் இப்படி ஒரு கிட்ட நீ பழகிட்டு இருந்தா மத்தவங்க உன்ன நினைப்பாங்க ரொம்ப பாக்க நல்லா இல்லையா பாக்க நல்லா இருக்கு ஆனா முந்தி இருந்த அந்த அழகு இல்ல அம்மா அந்த பழைய கிழிசல் பாவாடு ப்ளவுஸ் எல்லாம் வச்சிருக்கியா இல்ல தூக்கி எறிஞ்சிட்டியா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சரி இப்ப இந்த அந்த பழைய கிரிசல் போட்டுட்டு நான் உன்கிட்ட மன விட்டு பேசணும் நீ பழைய வந்து முன்னாலே நின்னாதான் அதெல்லாம் பேச முடியும் ப்ளீஸ் எனக்காக இப்போதான் எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கு இந்த கிரிசலோட இருக்கிற பாமாவை தான் நான் கட்டி ஆசைப்படுறேன்

எனக்கு நீங்க செஞ்ச எல்லாம் இன்னைக்கும் நான் மறக்க மாட்டேன் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஆசைப்படுற ஆனா அப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்ட நமக்கு குழந்தைங்க பிறக்கும் ஆஹ் கல்யாணம் பண்ணிக்கிட்டா பிள்ளைங்க தான் பொறுக்கும் அது நம்ம வீட்டு தான் கூட தெரியுமே அந்த குழந்தைங்க வளருவாங்க வளராமல குழம்பிட்ட போவாங்க வளரும்போது என்ன ஸ்கூல சேர்க்கணும் காலேஜ் படிப்பாங்க அது ரொம்ப கல்யாணம் பண்ணி வைக்கணும் என்ன ஏதோ புதுசு புதுசா சொல்ற நான் அதுக்கு சொல்லலைங்க வேற எதோ சொல்றேன் அந்த குழந்தைங்க எங்க அப்பா ஒரு பார் பார் நான் சொல்லிக்கிறதுக்கு எவ்வளோ வேதனைப்படுவாங்க அவங்க நன்மைக்காக நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க விரும்பலை எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு எந்த எண்ணம் சொல்லிக் கொடுத்தா பார்பர் பாமா இந்த கிசல இந்த பார்பர் தான் அன்னைக்கு மறைச்சா அண்ணனோ தம்பியோ இல்ல இந்த வீட்டு வேலைக்காரி ஸ்தானத்தில் இருந்த உன்ன இந்த வீட்டு எஜமானி ஸ்தானத்துக்கு உயர்த்தினதும் இந்த பார்பர் தான் அண்ணனுங்க யாரும் இல்லை இன்னைக்கு உன் நிலைமையை மாத்துட்டு நான் மட்டும் நானாவே வாழ்ந்துட்டு இருக்கேன் என்ன எனக்கு வேலை தெரியாது பார்பர் இதுவரைக்கும் நடந்ததுக்கெல்லாம் நடந்ததுக்கெல்லாம் வைக்கப்படாம இப்போ நீ இப்படி சொல்ற சொல்றா உனக்கு எப்பவுமே உன்ன விட ஒன்று பெட்ராக தெரியும் ஆனா நான் உன்னை விட பெட்ராக யாரையும் நினைக்கவும் மாட்டேன் ஆசைப்படவும் மாட்டேன் ஒன்று மட்டும் நல்லா கியாபத்தில் வச்சுக்கோ உனக்கும் அண்ணனுக்கும் ஐ எம் சாரி இன்னொரு பெரிய மனுஷனுக்கும் கல்யாணம் ஆகலாம் குழந்தைங்க பிறக்கலாம் ஆனா அந்த குழந்தைங்க அம்மா மாதிரி நினைச்சிடக்கூடாது அதாவது அம்மா ஒரு காலத்தில் வேலைக்காரியாக இருந்தா அப்படி நினச்சி உன்னை வெறுச்சிடக்கூடாது அதான் என்னுடைய பிரார்த்தனை இப்போ மத்தியான வேலை நல்ல இல்லை இதை விட குழுமையான ராத்திரி நேரம் ரொம்ப பெட்டரா இருக்கும் நல்லா யோசி ராத்திரிக்கும் முடிய சொல்லு ம் பண்ணிக்கோ